அனைத்து ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று தூத்துக்குடியில் நடந்த சம்பவம் எங்களை பொறுத்தவரை இது அரசு தீவிரவாதம், ஸ்டேட் டெரரிசம். அங்கே இருந்த மக்கள் எங்களுக்கு தூய்மையாக காற்று வேண்டும், சுத்தமான நீர் வேண்டும், நல்ல நிலம் வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களை குருவிகள் போல் துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக வெறித்தனமாக தமிழக காவல்துறையினர் சுட்டிருக்கின்றார்கள். எந்த விதிமுறையை பின்பற்றாமல் கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த மக்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் தமிழக காவல்துறை உயர் அதிகாரிகளும் தூத்துக்குடி மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த கொலைக்கு காரணமாக இருந்த அத்துணை அதிகாரிகளையும் பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். இது திட்டமிட்ட கொலை. கொலை செய்த காவல்துறையினர் மீது கொலை குற்றப்பிரிவு முன்னூற்றி இரண்டு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். கடந்த ஆண்டு இலங்கை கடற்படையினால் ராமேஸ்வரம் பகுதியிலே சுட்டவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்தது தமிழக அரசு. அதே போன்ற செயல்தான் இது. துப்பாக்கி சூடு நடத்த வேண்டுமென்றால் எவ்வளோ விதிமுறைகள் இருக்கிறது. அதை எதையும் பின்பற்றாமல் காவல்துறையினர் இங்கே அங்கே இருக்கின்ற அவர்களுடைய முதலாளிகள், sterlite முதலாளிகளுக்கு அவர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த சம்பவம். முதலில் போராட்டக்காரர்கள் வந்தார்கள் என்றால் முதலில் அவர்கள் எச்சரிக்கை ஒலிபெருக்கி மூலமாக கொடுக்க வேண்டும். அடுத்தது கண்ணீர் புகை, அடுத்தது தடியடி நடத்தலாம், அடுத்தது நீர் பீச்சு செய்ய வேண்டும். பிறகு ஒலிபெருக்கி சைரன் மூலமாக எச்சரிக்கை விடுத்து வானத்தை நோக்கி சுட வேண்டும். கடைசியாக அதையும் மீறினால் காலை பாட்டு சுட வே சுட வேண்டும். அதில் கடந்த காலத்திலே ரப்பர் தோட்டாக்களை வைத்து சுட்டார்கள். கடந்த காலத்திலே முன்னூற்றி மூன்று துப்பாக்கிகளை வைத்து சுட்டார்கள். ஆனால் நேற்று சுட்ட சம்பவம் எஸ்எல்ஆர் ஆட்டோமேட்டிக் ரைஃபிள், இது ஒரு முறை இருபது குண்டுகளை சுடலாம். இதற்கு முன்பு இந்தியாவிலே எந்த கலவரத்திற்கும் இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்துவது கிடையாது. பொதுவாக கலவரம் என்றால் காவலர்களுக்கு முன்னூற்றி மூன்று த்ரீ not three rifle இதைத்தான் கொடுப்பார்கள். அதிலும் அந்த காட்சிகளை பார்த்தால் சுட்ட காவலர்கள் அவர்கள் சீருடையில் கிடையாது, மஃப்டியில் இருந்தார்கள். அதுவே தவறு. அடுத்தது அவர்கள் வாகனத்திற்கு மேல் குறி பார்த்து நெஞ்சிற்கும் தலைக்கும் குறி பார்த்து சுட்டார்கள். அது மட்டுமல்ல, வாகனத்திற்கு மேல் படுத்துக்கொண்டு ஏதோ ஸ்னைப்பர் ரைஃபிள் சுடுவதை போன்று குறி பார்த்து கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே சுட்டார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மிகப்பெரிய ஒரு தவறு இது. அதன் பிறகு இந்த சம்பவங்கள்லாம் நடந்த, அதாவது ஒரே இடத்திலே பன்னிரண்டு பேரை கொலை செய்தார்கள். இதுவரை பன்னிரண்டு பேர் இறந்திருக்கின்றார்கள். ஆறு நபர்கள் கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள். எழுபத்தி ஏழு பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் இருக்கின்றார்கள். இவ்வளோ பெரிய சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்து நீண்ட நாட்கள் ஆகின்றன. இது திட்டமிட்டு இனி தமிழ்நாட்டில் யாரும் போராட்டங்கள் நடத்தக்கூடாது என்று மக்களை அச்சுறுத்த நடந்த சம்பவம். அரசு எடப்பாடி கையாலாகாத பினாமி எடப்பாடி அரசு, காவல்துறை இதையெல்லாம் சதி செய்து நேற்று அங்கே நடத்தப்பட்ட படுகொலை, வெறித்தனமான படுகொலை அங்கே தூத்துக்குடியிலே நடைபெற்றது. sterlite ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும். இது மக்களுடைய கோரிக்கை. அங்கிருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கை, ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கை. காரணம், இந்த sterlite ஆலை அந்த பகுதி மக்களை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது, படுத்த வைத்திருக்கிறது. நமக்கு நினைவு வருகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் போபால் நகரில் யூனியன் கார்பைடு என்ற நிறுவனத்தில் அங்கே வாயு கசிவால் ஏற்பட்ட சம்பவம். அன்று ஒரே நாளிலே நாலாயிரம் பேர் இறந்தார்கள். அந்த சம்பவத்தால் மொத்தத்தில் பதினாறாயிரம் பேர் இறந்தார்கள். ஆறு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள், நிரந்தரமாக பாதிக்கப்பட்டார்கள் ஆறு லட்சம் பேர். மிகப்பெரிய சம்பவம். அப்படி அதை விட ஒரு பெரிய சம்பவம் நடக்க அங்கே காத்து கொண்டிருக்கிறது. ஸ்டெர்லைட்டில் எந்த விதிமுறைகளும் பின்பற்றாமல் பணத்தை கொடுத்து, லஞ்சத்தை கொடுத்து அங்கிருக்கின்ற அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் சட்ட நிபுணர்களுக்கும் நீதிமன்றத்துக்கும் இதெல்லாம் லஞ்சத்தை கொடுத்து இந்த நிலைக்கு வந்திருக்கின்றார்கள், எந்த சட்டத்தை கடைபிடிக்காமல். இந்த sterlite உடைய அனுமதி கொடுத்ததே ஜெயலலிதாவுடைய ஊழல் ஆட்சி. தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறிலே கொடுக்கப்பட்ட அனுமதி பணத்தை பெற்று இந்த sterlite மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருந்த ஒரு sterlite. அங்கே அங்கே இருக்கின்ற மக்கள் அங்கே கடுமையாக எதிர்த்த காரணத்தால் தான் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு காசு கொடுத்தாங்க, ஸ்டெர்லைட்டு அனுமதிச்சிட்டாங்க. எந்த விதிமுறைகள் அங்கே கல்ஃப் ஆஃப் மன்னார் மன்னார் வளைகுடா இருக்கிறது, அதிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு உள்ளே தொடங்கக்கூடாது என்று சட்டமானால் பதினாலு கிலோமீட்டருக்கு உள்ளே தொடங்கியிருக்கின்றார்கள். இதெல்லாம் எதையுமே கடைபிடிக்க. அதன் பிறகு வந்த திமுக அரசு இதற்கும் அனுமதி கொடுத்தது. இது தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி நாற்பதாயிரம் டன், ஆனால் திமுக ஆட்சி காலத்திலே அதற்கு எழுபத்தி ஏழாயிரம் டன் உற்பத்தி அதிகப்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். தொடர்ந்து இரண்டு கட்சிகளும் தான் இதற்கு அனுமதி கொடுத்து இன்று கிட்டத்தட்ட எட்டு லட்சம் டன்னுக்கு அனுமதி கோரியிருக்கின்றார்கள். விரிவாக்கம் அறுநூறு ஏக்கர். அந்த அறுநூறு ஏக்கர் அங்கே இருக்கின்ற சிப்காட் பகுதியில் கிடையாது, வெளியில் இருக்கிறது. வெளியில் இருக்கின்ற ஒரு நிலத்தை அங்கே அரசு கையகப்படுத்தி அனுமதி கொடுக்க வேண்டும் என்றால் அங்கே இருக்கின்ற மக்களை கேட்க வேண்டும். இதுதான் சட்டம். மக்களை கூப்பிட்டு ஒரு ஒரு ஹியரிங் ஒன்று நடத்த வேண்டும் தான் சட்டம். ஆனால் அதை எதுவுமே செய்யாமல் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த பினாமி அரசாங்கம் பணத்தை பெற்றுக்கொண்டு கடந்த ஆண்டு அனுமதி கொடுத்தார்கள்.
ஆக இதெல்லாம் மிக மிக மோசம். எங்களை எங்களுடைய கோரிக்கைகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள், ஒன்று, sterlite ஆலையை, தூத்துக்குடியில் இருக்கின்ற sterlite ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும், ஒன்று. இரண்டு, இதற்கு இந்த படுகொலைக்கு காரணமாக இருக்கின்ற அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மீது கொலை குற்ற பதிவு செய்ய வேண்டும். த்ரீ not two section படி கொலை குற்றம் பதிவு செய்ய வேண்டும். அதன் இடைக்காலத்திலே அவர்களை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அடுத்தது, ஒரு அதாவது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றம் நீதிபதி தலைமையிலே விசாரணை நடத்த வேண்டும். இவர்கள் என்னென்ன அவர்களுக்கு வேண்டிய உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளை வைத்து க ஒரு விசாரணை நடத்தி அதில் வந்து காவல்துறை கட்டாயப்படுத்தினால்தான் இது துப்பாக்கி சூடு நடந்ததுன்னு கடந்த காலத்தில் நம்ம பார்த்துட்டோம். அதனால் அந்த நீதி விசாரணை எங்களுக்கு வேண்டாம். இது ஏமாற்றுவதற்காக நடத்தப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு நீதி விசாரணை, அது வேண்டாம். உச்சநீதிமன்ற நீ தலைமை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில், அது மட்டும் இல்லை சிவில் சொசைட்டி அதுலேயும் அந்த விசாரணை குழுவிலே அமைக்க வேண்டும். அடுத்தது, உயிரிழந்த குடும்பங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய், அடி காயப்படுத்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இதே போன்ற W H O World Health Organization உலக சுகாதார நிறுவனத்தை வைத்து தூத்துக்குடி சிப்காட், கடலூர் சிப்காட், ராணிப்பேட்டை சிப்காட் இந்த பகுதிகளெல்லாம் ஆய்வுகள் நடத்தி இதே போன்ற பாதிப்புகள், சுற்றுச்சூழல் பாதிப்புகள் இருந்தால் அங்கிருக்கின்ற தொழிற்சாலைகளுக்கு கடுமையான நிபந்தனைகளை அளித்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வழிவகை செய்ய வேண்டும். ஏன்னா இதுதான் மிக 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 பிரச்சனையாக நாம் பார்க்கின்றோம். ஏன்னா அங்கே sterlite ஆலை பகுதியில் ஆர்சினிக், செலேனியம், காப்பர், அயர்ன் இது போன்று நச்சுப் பொருட்கள் இல்லை, கொலை செய்கின்ற, அதாவது உயிரெடுக்கின்ற நச்சுப் பொருட்கள் இருக்கிறது. புற்றுநோய் வருகின்ற அந்த நச்சுப் பொருட்கள் எல்லாம் தண்ணீரிலும் நிலத்திலும் காற்று சுவாசத்திலும் இருக்கிறது. இதை எதிர்த்து தான் அங்கிருக்கின்ற மக்கள் போராடினார்கள். ஆனால் இப்படி ஒரு மோசமான விளைவுகள் நாம் எதிர்பார்க்கவில்லை. அந்த காட்சிகளெல்லாம் பார்த்தால் மனமெல்லாம் அது மிகுந்த வேதனை அளிக்கிறது. மிக மோசமான ஒரு காட்சிகள் எல்லாம். அதுவும் பதினேழு வயது மாணவி பத்தாவது பரீட்சை எழுதியிருக்கின்றார், அவரையும் கொலை செய்திருக்கின்றார்கள். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இது. அரசாங்கம், அதாவது எடப்பாடி அரசு ஏதாவது ஒரு மானம் ஈனம் ஏதாவது இருந்தால் ராஜினாமா பண்ணுவார். ஆனால் அவருக்கு எதுவும் கிடையாது, பண்ண மாட்டார். அவருக்கு பதவி இருக்கணும். எவ்வளோ பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டு உரிமைகள் போனாலும் கவலை இல்லை, தமிழ்நாடு அழிஞ்சாலும் கவலை இல்லை, நான் பதவியில் இருக்கணும், பொறுப்பில் இருக்கணும்.
கடந்த வாரம் கொடைக்கானல் போயிருக்கிறார், குடும்பத்துடன் போயிருக்கிறார். அங்கே அவருக்கு இரண்டாயிரம் காவலர்கள். அந்த கொடைக்கானல் போவதற்கு எந்த பேருந்துக்கும் உரிமம் வழங்கவில்லை அந்த இரண்டு நாட்கள். என்ன நடக்கு? எந்த நாட்டில் இருக்கிறோம்? மக்கள் என்ன இவருக்கா ஓட்டு போட்டாங்க? இவருக்கு ஏதோ வாக்களித்து இவர் என்னமோ நினைச்சிட்டு இருக்காரு மக்களுடைய செல்வாக்கு பெற்று. மக்களுடைய செல்வாக்கு இல்லை. அடுத்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த தொகுதியில் டெபாசிட் இழப்பார். அந்த அளவுக்கு மக்கள் கோபத்துடன் இருக்கின்றார்கள். அப்படி இப்படி ஒரு மனநிலை வைத்துக்கொண்டு மக்கள் விரோத செயல்களை ஈடுபட்டு அங்கே டெல்லியிலே என்ன சொல்கிறாங்களோ அடிமைத்தனமாக அதை கண்மூடித்தனமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்ய வேண்டும். ராஜினாமா செய்யவில்லை என்றால் நிச்சயமாக மக்கள் புரட்சி மிகப்பெரிய அளவில் வெடிக்கும். மக்கள்லாம் கோபத்தில் இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக நடக்கும், வெடிக்கும்.
சார், ஜெயக்குமார் நேற்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஏன்னா இத்தனை பேர் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையே முற்றுகையிடும் போது சூறையாடும் பொழுது வேற வழி இல்லை எங்களுக்கு, தவிர்க்க முடியாத காரணங்கள், வன்முறையாளர்களை கட்டுப்படுத்த தான் நாங்கள் நடத்தணும், துப்பாக்கி சூடுன்றது எங்க நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் நேற்று விளக்கம் கொடுத்திருக்காரு.
நோக்கம் இல்லைன்னா இந்த எஸ்எல்ஆர் துப்பாக்கி ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் எப்படி தயாராக வச்சுருப்பாங்க? ஒன்று. ரெண்டு, அங்கே இருக்கின்ற காவலர்கள் மஃப்டியில் எப்படி அங்கே, அதாவது இந்த காவலர்கள்லாம் பல பகுதியிலிருந்து அங்கே வர வச்சிருக்கிறாங்க. இவர்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த காவலர்கள் கிடையாது, சுட்ட காவலர்கள் வேறு பகுதியிலிருந்து வர வச்சிருக்கிறாங்க. ரெண்டு. அடுத்தது, இவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியும், அதற்கு இரண்டாயிரம் காவலர்கள் தான் அங்கே அந்த பகுதியில் இருந்திருக்கிறாங்க. இது ஃபெயிலியர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுறது. அது மட்டும் கிடையாது, இதற்கு விதிமுறைகள்லாம் இருக்குது, எவ்வளோ இருக்குது. அதாவது ஒரு ஒருத்தர் கொலை செய்யணும்னு, கொடூரமான கொலை செய்யணும், சுடணும்னு சுடுறதெல்லாம் ஒரு காவலர்கள் அவங்கெல்லாம். இவங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போது காவலர்கள் உயிரை பாதுகாக்கணும், மக்களுடைய உயிரை பாதுகாக்கணும், மக்களுடைய உயிரை எடுக்கிறது கிடையாது. ஈவு இரக்கமின்றி மக்களுடைய உயிரை அவ்வளோ எடுத்திருக்கிறாங்க. அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்க கூட முடியல. இது எங்கே தமிழ்நாடு தான், இது வேற ஏதாவது நாடா? இதெல்லாம்
சார், இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்களை திட்டம், அதாவது திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறதா?
ஒரு சில பேர் அதில், எல்லாரையும் சொல்ல முடியும், ஒரு சில பேர் அதில் செஞ்சிருக்கிறாங்க. அதில் அதெல்லாம் இது விசாரணையில் தெரிய வரும். இதில் விசாரணை, முழுமையான விசாரணை, நேர்மையான விசாரணை. அரசு அறிவித்த ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அது வெளிப்படைத்தன்மை இருக்காது. அவர்களுக்கு வேண்டிய ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமனம் பண்ணிட்டு அது ஒன்றுமே இல்லைன்னு கடைசியில் சொல்லிடுவாங்க. ஏன்னா கடந்த கால விசாரணையில் நம்ம பார்த்துட்டோம்.
சார், இந்த போ- போராட்டத்தின் போது வந்து உள்நோக்கத்தோடையும் சிலர் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
ஆபீஸ்ல கிடையாது, அவங்க வந்து எஸ்பி ஆபீஸ்ல இருந்திருக்காங்க. ஸோ தூத்துக்குடி ஒரு மாநகராட்சின்றப்போ அங்க கமிஷனரும் இருந்திருப்பாங்க. இதுக்கு யார் உத்தரவு போட்டாங்கன்றதே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து முதலமைச்சருக்கே தெரியல. முதலமைச்சருக்கே டிவியை பார்த்து தான் துப்பாக்கி சூடுன்ற ஒரு சம்பவமே அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குன்ற ஒரு தகவல் இருக்கு. டிஜிபியும் அதே தான் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
டிஜிபி அப்போ முதலமைச்சரும் டிஜிபியும் தெரியலன்னா அவங்க அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாய்க்கற்றவர்கள். ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது தமிழ்நாட்டில்னா இது சாதாரண சம்பவம், தினம் நடக்கின்ற சம்பவம் கிடையாது. அதெல்லாம் எத்தனை முறை தமிழ்நாட்டில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பெரிய அளவில் துப்பாக்கி சூடு ஒரு ஐந்து முறை நடந்திருக்கு கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தில். இது மிகப்பெரிய ஒரு சம்பவம். இது இதில் வந்து முதலமைச்சருக்கு தெரியல, டிஜிபிக்கு தெரியல, தலைமை செயலாளருக்கு தெரியல, இவங்கெல்லாம் அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாய்க்கற்றவர்கள்.
நீங்க எதுவும் தூத்துக்குடி போய் பாக்குற மாதிரி பிளான் இருக்கு?
நான் நாளைக்கு போகலான்னு திட்டமிட்டிருக்கேன்.
சார், இதுக்கு ஏதாவது நீதிமன்றத்தை அணுகிறதோ இல்ல
முறையான அனுமதி பெற சார்
இல்லை, அதாவது நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்தை நாங்கள் அணுக போகிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி அணுக போகிறோம்.
ஏதாவது?
அவங்க மூலமாக முழு விசாரணை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய செய்திருக்கின்றோம்.
முறையான அனுமதி பெறாமல் தான் அந்த அதனால தான் அந்த து- துப்பாக்கி சூடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு போராட்டம்னா அதாவது அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. யாருக்கு சொல்கிறீங்க? காவலருக்கு சொல்கிறீங்களா? அந்த போராட்டக்காரர்?
போராட்டக்காரர்கள்.
போராட்டக்காரர். இப்போது ஒரு பிரச்சனை நூறு நாள் போராடுறாங்க. நூறு நாள் போராடியும் அவங்களுக்கு முறையான பேச்சுவார்த்தை, அணுகுமுறை. இவங்க என்ன கேட்குறாங்க அந்த மக்கள்? எங்களுக்கு நல்ல காற்று கொடுங்க, நல்ல நீரை கொடுங்க, நல்ல நிலத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வேலை கொடுங்க, எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு எதுவும் கேட்கல. நாங்கள் வாழணும், வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு. இது அரசுடைய கடமை இது. ஆனால் அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு அவங்க பணத்தை லஞ்சத்தை வாங்கிட்டு அங்கே தொழிற்சாலைக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்காங்க. உலக அளவில் இது போன்ற தொழிற்சாலைகள் முதல் நாளே மூடிட்டு இருப்பாங்க. உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, இன்னொன்று சொல்ல போனால் ஆப்பிரிக்கா நாட்டில் கூட இந்த மாதிரி தொழிற்சாலைகள் வச்சிருக்க மாட்டாங்க. அங்கே மோசமான நாடுகள், பின்தங்கிய நாடுகள், அந்த நாட்டிலே இது போன்ற அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மிக எல்லாவுடைய சட்டங்களையும் மீறி, விதிகளையும் மீறி, எல்லாத்துக்கும் லஞ்சம், எல்லாத்துக்கும் பணம். இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒன்று இருக்கா இல்லையா? உச்சநீதிமன்றம் போனதுக்கு பிறகு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் மூட சொன்னாங்க. அதன் பிறகு இவங்க தமிழக அரசு ஆணையிட்டா மூடணும்னு. பிறகு அடுத்தது ஒரு பத்து நாளில் மறுபடியும் மாற்றிக்கிட்டாங்க உச்சநீதிமன்றம், மூட வேண்டாம், நூறு கோடி அபராதம்.
சார், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது போலீசாரே வந்து வாகனங்களுக்கு தீ வச்சதா ஒரு வீடியோ இருக்கு.
செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ போராட்டக்காரர்கள் அங்கே இருக்கின்ற ஆட்சியர் அலுவலகத்திற்குள் தீ வைத்த ஒரு காட்சி கூட நம்மக்கிட்ட வரல. ஏன்னா இப்போ ஜல்லிக்கட்டப்போ எல்லா எவ்வளோ காட்சிகள் வெளியில் மேலே இருந்து பார்த்தோம், எல்லாம் எடுத்தாங்க. இது போன்ற ஒரு காட்சியும் வரலை. அதனால் எங்களுக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது.
கேமராவை உடைச்சிருக்காங்க சார்.
ஆ அதான் எல் எல் எங்களுக்கெல்லாம் எல்லாம் சந்தேகம் இல்லை, எல்லாமே இருக்குது.
கேமராவெல்லாம் உடைச்சதா கூட
அவங்களே இது போன்ற கொளுத்தி, ஆனால் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, செய்ய செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். நான் ஆனாலும் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. இதற்கு முழு விசாரணை நடத்தணும், நல்ல நேர்மையான விசாரணை நடத்தணும். இதில் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் அதை ஒரு தலைமையில் ஒரு குழுவாக நடத்தணும்.
சார், போராட்டம் கலவரமாக மாறும் பொழுது துப்பாக்கி சூடு தவிர வேற வழி இல்லை அப்படின்னு எச் ராஜா சொல்லியிருக்காரு சார்.
எச் ராஜா சொல்லியிருக்காரு.
உங்களோட கருத்து?
அவர் இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவளை இங்கே தமிழ்நாட்டின்னு விரட்ட போகிறாங்க, இது போன்ற தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதற்காக.
சார், எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில காவல்துறையின் நடவடிக்கையால் உயிரிழந்ததா குறிப்பிட்டிருக்காரே தவிர துப்பாக்கி சூடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலன்னு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
அவருக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து ஒன்றுமே தெரியாமல், நிர்வாகம்னா என்னன்னு தெரியாமல், சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியாமல், தெரிஞ்சதெல்லாம் எவ்வளோ லஞ்சம் எவ்வளோ பணம், இதுதான். இப்படி ஒரு முதலமைச்சரை நம்ம இவ்வளோ நாளாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம் வேறு. அதற்கு மத்திய அரசு ஆதரவு வேறு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நன்றி நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.